எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் பேரியக்கத்தின் பொருளாளர் டாக்டர் ரூபி ஆர் மனோகரன் ஒரு அலுவலகம் கட்டியிருக்காருங்க. நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி அலுவலகம். இந்த அலுவலகத்தை கட்டி காங்கிரஸ் கட்சிக்கு அர்ப்பணிக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன சொல்லி வந்தாங்க? குஜராத் மாடல், குஜராத் மாடல் மாதிரி. குஜராத் மாடல் ஒண்ணுமே கிடையாது, நத்திங். அங்க போய் பாத்தீங்கன்னா குஜராத் மாடல் ஜீரோ. குஜராத் இன்னும் பின்தங்கிய மாநிலமா இருக்கு. எல்லா தமிழ்நாடை கம்பேர் பண்ணும்போது குஜராத் பின்தங்கிய மாநிலம், கர்நாடகாவை கம்பேர் பண்ணும்போது குஜராத் பின்தங்கிய மாநிலம், தெலுங்கானாவை கம்பேர் பண்ணும்போது குஜராத் பின்தங்கிய மாநிலம்.
Complaint in Radhapuram in this segment also fifteen thousand
ஆனா இப்போ என்ன இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, Gujarat மாடல்னு ஏமாத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்துட்டாங்க.
duplicate voters are there.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பேட்ரியாட் ராணுவ வீரர்கள் ஆர்மியை வந்து Pakistan பாம்பு வச்சு கொலை பண்ணிடுது, அதனால பேட்ரியாட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்டை நாடுகளினுடைய பார்டர்ல இருக்கிற பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர் இந்த இடத்தெல்லாம் வந்து குஜராத் எல்லாம் திருட்டுத்தனமா ஏமாத்தி வாக்குகளை பெற்றாங்க.
Who has complained? This, this fellow.
இப்ப இந்த தேர்தலில் என்ன ப்ரூவ் ஆயிருக்குன்னா எல்லாமே கள்ள ஓட்டுகள், நல்ல ஓட்டு இல்ல, அது ஓட்டுகளை திருடி இருக்கிறாங்க. அதான் ஓட்சேரி மாநாடு என்பதை நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுவதும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறார்.
Yeah, yeah, there is a function. Okay,
அதை பத்தி தான் நேற்றுக்கு மிகப்பெரிய மாநாடு நடந்தது.
Tell this person try to come.
இப்ப எதனா கேள்வினா நீங்க அவரை கேட்கலாம்.
அதாவது தேர்தல் ஆணையம்
இப்போ பாஜக கூட கூட்டணியில இருக்காங்க. இந்த வாக்கு திருட்டு வந்து தமிழகத்திலையும் நடைபெறுவதற்கான சாத்தியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க வந்து?
இல்ல, அதை தடுத்து நிறுத்துவோம். இங்க நடக்க வாய்ப்பில்லை. தேர்தல் ஆணையத்தோட உதவியோடு பிஜேபி செய்ய முயற்சி செய்தால் தடுத்து நிறுத்துவோம்.
தேர்தல் ஆணையம் வந்து இதுவரை எந்த இந்த குற்றச்சாட்டு நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அது விசாரணை நடத்தப்படும், கர்நாடகா மாநிலம் இதெல்லாம் விசாரணை நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. சரி, எப்படி
நாங்க கேட்கிற தரவுகளை கொடுன்னு சொல்றோம். டேட்டா பேஸ் இருக்கு. மோடி எங்கேயும் என்ன சொல்றாரு? நரேந்திர மோடி உலகம் முழுவதும் போய் டூர் போறாரு. என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு அவரு? This is the digital India. அப்ப டிஜிட்டல் இந்தியான்னா டிஜிட்டல் பேஸ் டாக்குமெண்ட்டை கொடுக்கணும்ல, ஏன் கொடுக்க மாட்டேன்றாரு?
We are giving, no?
அதானே கேட்கிறோம் நாங்க. கேட்டா சிசிடிவியை டெலீட் பண்ணிட்டோன்றாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டா கொடுக்க மாட்டேன்றாங்க. ஓ ஓட்டுடைய டேட்டா பேஸ் கொடுங்க. ஒரு ஒரு மகாராஷ்டிரால கேட்கிறோம், மகாதேவபுரால கேட்கிறோம், எல்லா இடத்துலையும் கேட்கிறோம், கொடுக்க மாட்டேறாங்க. இப்ப இன்னொரு ஒரு தொகுதியில இப்ப எடுத்திருக்காங்க. அப்போ தப்பு பண்ணலன்னா கொடுக்க வேண்டியது தானே? இதை தான் நாங்க கேட்கிறோம்.
சார், அதான் அந்த நடக்கலன்னு சொன்னவங்க இன்னைக்கு வந்து விசாரணை நடத்தப்படும் தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்காங்க.
மாட்டிட்டாங்க. ஃபுல்லா வந்து ஃப்ராடுலண்ட் சிஸ்டத்துல அவங்க இருக்காங்கன்றத தேச மக்களை புரிஞ்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல தான் லட்சக்கணக்கான மக்களை கூட்டி நேற்றுக்கு பிரகடனப்படுத்தி இருக்கோம். Wherever B J P have alliance, that alliance will grow, alliance will destroy. என்ன காரணம்னா, ஃபர்ஸ்ட் ஹரியானால ஸ்டார்ட் பண்ணாங்க, பீகார்ல ஸ்டார்ட் பண்ணாங்க, ஆந்திரால சௌத்ரி ரமேஷ் ரெண்டு மாநிலங்களோட எம்பி இருந்தாங்க. என்ன பண்ணாங்க? C B I raid, E D raid, income tax raid raid பண்ணி என்ன பண்ணாங்க? டாக்குமெண்ட் எடுத்தாங்க, ஷேர் சர்டிஃபிகேட் எடுத்தாங்க, கோல்டு எடுத்தாங்க, கேஷ் சீஸ் பண்ணாங்க, சார்ஜ் ஷீட் போட்டாங்க. இடியே சார்ஜ் ஷீட் போட்டாங்க, சிபிஐ சார்ஜ் ஷீட் போட்டாங்க. அப்ப ரமேஷன் சௌத்ரியும் சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் பார்ட்டியோட எம்பிஸ் பிஜேபியில மெர்ஜி பண்ண உடனே உடனே சார்ஜ் ஷீட்டை வித்ரா பண்ணிட்டாங்க. அப்படின்னா கங்கையில குளிச்ச புனிதவான் ஆயிட்டாங்களா? வாஷிங் மிஷின்ல போட்ட ஒரு ஒயிட் ஒயிட் வாஷ் பண்ணி வந்த ஒரு மனிதர்கள் மாதிரி ஆயிட்டாங்களா? அப்படின்னா ஒரு ஒரு மாநில கட்சிகளையும் ரீஜனல் பார்ட்டிலாம் டெஸ்ட்ராய் பண்ணிட்டு இவங்க உள்ள நுழையணும். இப்ப பாருங்க, மகாராஷ்டிரா பால் தாக்கரே தெரியும், is very பெரிய ஒரு தலைவர் பால் தாக்கரே. அவர் ஏற்படுத்தா சிவசேனா. அங்க அவருடைய சன் உத்தவ் தாக்கரே இருக்காரு. அவங்க கூட அலைன்ஸ் வச்சாங்க. அலைன்ஸ் வச்சுட்டு உள்ளுக்குள்ள பூந்துட்டாங்க. ஊடுருவிட்டு அதை எல்லா வேலையும் பார்த்துட்டு பேர் ஆர்எஸ்எஸ் உடைய ஐடியாலஜியை டெமாலிஷ் பண்றது தான், பிரிவினைவாதம் தான். யாரும் ஒற்றுமையா இருக்கக்கூடாது. அந்த கட்சிக்குள்ள ஏக்நாத் ஷிண்டேன்னு ஒருத்தன் எடுத்தாங்க. ஏக்நாத் ஷிண்டே எடுத்து நீ தான் நான் முதலமைச்சர், கட்சியை ரெண்டா உடைச்சாங்க ஏக்நாத் ஷிண்டே. அப்புறம் ஏக்நாத் ஷிண்டே காலி பண்ணிட்டு இப்ப பிஜேபி ஆட்சியில இருக்கு. இதுதான் ஆர்எஸ்எஸ் மாடல், பிஜேபியுடைய ஸ்டைல். தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. ஏடிஎம்கே ஒரு ஏடிஎம்கேவா இருந்தது எல்லாருக்கும் தெரியும் பிரஸ்ல. இப்ப நாலு ஏடிஎம்கே, எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கே, சசிகலா மாடி ஏடிஎம்கே, ஓபிஎஸ் ஏடிஎம்கே, டிடிவி ஏடிஎம்கே. இப்ப அஞ்சாவதா செங்கோட்டையன் ஏடிஎம்கே. அஞ்சு பிளவுபடுத்துறது யாரு? பிஜேபி. பிஎம்கே பிஎம்கே ஒரு இன்டாக்டா ஓபிசி மக்களுக்காக இருந்த ஒரு கட்சி. இப்ப ரெண்டு பிஎம்கே, அப்பாவுக்கு மகனுக்கு பிரச்சனை. இதெல்லாம் யார்? பிஜேபி. பிஜேபி உடைய மாடல், ஆர்எஸ்எஸ் உடைய ஐடியாலஜி சிதைப்பது தான், டெஸ்ட்ராய் பண்றது தான் எல்லாத்தையும். இப்ப கண்ட்ரியும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுக்கு இருந்த வாக்குரிமையை திருடுறாங்க. அதான் ஆங்கிலத்தை ஓட் சோரின்னு ஹிந்தியில சொல்றாங்க. எங்க தலைவர் ராகுல் காந்தி இந்திய மக்களுக்காக face of the country, voice of the country மாதிரி இதை வெளியில எடுத்துட்டு வர்றாரு. இப்ப மக்களுக்கு இன்னைக்கு இந்த நாட்டுல யாரு வந்து ஒரு பாதுகாவலரா இருக்காங்கன்னா தலைவர் ராகுல் காந்தி மட்டும்தான். அதான் பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் உள்ள ஐடியாலஜி டிஃபரன்ஸ்.